Welcome to Sri laya samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நாங்கள் சுவையான கத்திரிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து ஒரு நீள நீளமாக இப்படி கொஞ்சம் காம்போட கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. 1/4 கிலோ அளவு வரும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 வரமிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு 3/4 ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சீரகம், 2 பூண்டு பல் வந்து இது நசுக்கி வைக்கணும், 2 பூண்டு பல், ஒரு தக்காளி பெரிய தக்காளியை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வடக்கல் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். ஆயில் தான். எண்ணெய் கொஞ்சம் காயிட்டுங்க. வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இந்த கத்திரிக்காயை போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வேகட்டும். ஒரு அரை வேக்காடு அளவுக்கு எண்ணெயில் வேகட்டும். கொஞ்சம் கிளறி விடலாங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம். ஒரு அரை வேக்காடு வந்துருச்சுங்க. இந்த காயை அப்படியே எடுத்துடலாம். ஏன்னா இப்படி எடுத்தால் தான் நம்ம வந்து மசாலாலாம் போட்டு வேக வைக்கும்போது உப்பு காரம் எல்லாமே இதில் பிடிக்கும். ரொம்ப ஃப்ரை பண்ணியிருக்கக்கூடாது.
இதில் இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். வந்து ஒரு கரண்டி இந்த கரண்டியில் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ சீரகம் போட்டுடலாம். பூண்டையும் போட்டுடலாங்க. கருவேப்பிலையும் போட்டுடலாம். வரமிளகா, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுடலாம். இப்போ தக்காளி ஊற்றிடலாங்க. இப்போ மசாலா ஒன்றா போட்டுடலாம். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இந்த மசாலா தூளெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போட்டுங்க. கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ அந்த புளிக்கரைசல் ஊற்றிடலாங்க. புளி தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்குறேங்க. கொஞ்சம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்குது. கத்திரிக்காயை போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா வேணுன்னா போட்டுக்கலாம், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க.
ஒரு நிமிஷம் இருக்கட்டும். திறந்து பார்க்கலாங்க. வெந்துருச்சுங்க காய். இப்போ மல்லித்தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you all.